ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உன்னை ஏற்படுத்தினவர் யார் என்று சொல்லி அவர்கள் மறுதலித்திருந்த இந்த மோசேயைத்தானே தேவன் தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார். அப்போஸ்தலர் ஏழு முப்பத்தி ஐந்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நீ எதற்கும் லாயக்கற்றவன், எப்படித்தான் படித்து முன்னேறப் போகின்றாயோ என கடிந்து கொண்டார் ஆசிரியர். மனத்தாங்கல் அடைந்த மாணவனோ விடாமுயற்சியுடன் படித்தான். மனிதர் தாழ்த்தி பேசினாலும் கர்த்தர் உயர்த்த நினைத்தால் யாரும் அதை தடுக்க முடியாது. சில வருடங்களுக்கு பின் வங்கி ஒன்றுக்கு சென்ற ஆசிரியர் அதே மாணவன் வங்கியில் பணிபுரிவதைக் கண்டு அதிர்ந்து போனார். தன் சகோதரராலேயே உதாசீனப்படுத்தப்பட்ட யோசேப்பு குழியில் போடப்பட்டான். பின்பு எகிப்து தேசத்துக்கு சென்ற இஸ்மவேலருக்கு அடிமையாக விற்கப்பட்டான். யோசேப்பை கர்த்தர் எகிப்து தேசத்துக்கு பிரதம மந்திரியாக உயர்த்தினார். பஞ்சகாலத்தில் எகிப்தையும் யோசேப்பை உதாசீனப்படுத்திய சகோதரரையும் குடும்பத்தாரையும் காக்கும்படி முன்கூட்டியே எகிப்துக்கு அனுப்பி உயர்ஸ்தானத்தில் வைத்தார். மனிதனின் எண்ணம் வேறு, கர்த்தரின் நினைவுகள் வேறு. உதாசீனப்படுத்தப்பட்ட மனநிலையில் துக்கத்தோடு இருக்கும் சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்குள் பொறுமையாக இரு. உதாசீனங்களை எண்ணி வேதனைப்படாதே. ஒரு வேளை உண்டு, கர்த்தர் சகலத்தையும் மாற்றி போடுவார். யோசேப்பை உயர்த்தியவர் நம்மை கைவிடுவாரா? நம்மை அலட்சியம் பண்ணினவர்களின் கண்களுக்கு முன்பாக வியக்கத்தக்க விதமாக நிச்சயம் ஆசீர்வதித்து உயர்த்துவார்.
ஜெபம் செய்வோம்.
ஆசீர்வாதத்தின் ஊற்றும் உறைவிடமுமாகிய பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, பிறரால் நான் உதாசீனப்படுத்தப்படும் போது வேதனையில் மூழ்கி சோர்ந்து போகாதபடிக்கு உம்மிலே நம்பிக்கையாக இருக்க கிருபை தாரும். அன்பின் தேவனே, உன்னதமானவராகிய நீர் என் தேவனும் நான் நம்பியிருக்கிறவருமாய் இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறேன். அப்பா, சகல தீமைக்கும் எங்களை விலக்கி காத்துக் கொள்ளுங்க. கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் பாவ இருளிலிருந்து விடுவித்து குடும்பத்தை பாதிப்புக்குள்ளாக்குகிற பொல்லாத அந்தகார வல்லமைகளை அழித்து பிசாசின் கிரியைகளிலிருந்து பூரண விடுதலை பெற்றவர்களாக சமாதானமான வாழ்க்கை வாழ உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனைத்து மக்களும் ரட்சிக்கப்படவும் மனம் திரும்பவும் உங்க வருகைக்கு ஆயத்தப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும் பிள்ளைகள் சத்துருவின் போராட்டங்களை இயேசுவின் நாமத்தினாலே எதிர்த்து மேற்கொண்டு ஆசீர்வாதமாக வாழவும், பள்ளிக்கூடங்களுக்கு செல்லுகிற பிள்ளைகள் பாதுகாப்பான பயணம் செய்யவும், ஞானத்தில் குறைவுள்ள பிள்ளைகளை தேவரீர் சம்பூர்ண ஞானத்தால் நிறைத்து ஆசீர்வதிக்கவும், விடுதிகளில் தங்கி படிக்கிற பிள்ளைகள் தீய கண்களுக்கும் தீய இச்சைகளுக்கும் விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும் தேவரீர் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலைக்காக முயற்சிக்கும் ஒவ்வொருவருக்கும் உங்க இரக்கம் வேண்டும் எனவும், அனுதினம் கூலி வேலை செய்கிறவர்கள் பாதுகாப்பாய் வேலை செய்ய உங்க தூதர்களின் காவலை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வான்வழி, நீர்வழி, தரைவழியாக பயணம் செய்கிறவர்கள் பாதுகாப்பான பயணத்தை அனுபவிக்கவும், விபத்தின்றி காக்கப்படவும், வாகனங்களை ஓட்டுகிறவர்கள் கவனமாய் ஞானமாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பற்பல வியாதிகளினால் பாதிக்கப்பட்டவர்கள், தொடர் சிகிச்சையில் இருப்பவர்கள், வீடுகளிலே படுக்கையில் இருப்பவர்கள் ஒவ்வொருவருக்கும் தேவரீர் உங்க பாதுகாப்பை தந்து உங்க தழும்புகளால் அவர்களை குணப்படுத்தி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான வாசல் திறந்திடவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, திருமண வயதடைந்தவர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்தருளும்படியும், கர்ப்பஸ்திரிகளின் பயங்கள் பலவீனங்கள் நீக்கி சுக பெயருண்டாகி தாயும் சேயும் சுகபத்திரமாய் காக்கப்படவும், நெடுங்காலமாய் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்போருக்கு அன்னாளை ஆசீர்வதித்த தேவன் ஒவ்வொருவர் வாழ்விலும் அற்புதம் செய்து மகிழ பண்ணவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கஞ்சா, கள்ளச்சாராயம், போதை வஸ்துக்கள், குடிப்பழக்கம், ஆன்லைன் சூதாட்டத்தினால் சீரழியும் மக்கள் விடுதலை பெறவும், பள்ளி கல்லூரி மாணவர்கள் தீய பழக்கங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழியத்திற்கு இருக்கும் தடைகள் அகலவும், பணித்தளங்களில் பரிசுத்தாவியானவரின் கிரியைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ரட்சிக்கப்படவும், தேச மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், மாந்திரீக வல்லமைகள் மூடப்பழக்கங்களிலிருந்து விடுதலை பெறவும், ஆளுகிறவர்கள் உமக்கு முன்பாக உண்மையும் நேர்மையும் உத்தமமாய் நடந்து கொள்ளவும், பொருளாதாரம் மேம்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.